வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சி இன்றைக்கி தொடங்குது. இன்றைக்கி புத்தகத்தை வாங்க தொடங்குற இடமா நான் bharathi புத்தகாலயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ புத்தகங்களை எத்தனை மக்களோட பா சேர்ந்து பார்க்குறது சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக வந்து சிறார் இலக்கியம் வந்து இப்போது அதிகமான புத்தகங்களை வெளியிட்டு ஒரு மறுமலர்ச்சி காலமாக இருந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் வந்து bharathi puthakalayam வெளியிடக்கூடிய புக் ஃபார் children's புத்தகங்கள் வந்து நான் ஒரு விதத்தில் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன். என்னென்னா அதோட விலை. இன்றைக்கி பெற்றோர்களுக்கு வந்து புத் குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி தரணும் அப்படின்ற பழக்கம் உருவாகிட்டு இருக்க காலமாக தான் இதை பார்க்குறேன். இந்த நேரத்தில் வந்து புத்தகத்தோட விலை ரொம்ப முக்கியம். பதிப்பு பதிப்பகங்களோட ஒப்பிடும்போது வந்து புத்தகத்தோட விலை மலிவாக குழந்தைகளுக்கு வாங்கி தரக்கூடிய ஏதுவான விலையில் bharathi puthakalayam வந்து புக் ஃபார் சில்ட்ரன்ஸை நடத்திட்டு இருக்கு. நிறைய தலைப்புகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம வந்து அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்குறதும் அதை இப்போ வாசிக்கிறதும் அதை சமூக வலைதளங்களில் நம்ம வந்து வெளியிடுறதுமான செயல்பாடுகள் தான் என்ன பண்ணணும்னு கேட்டால் அந்த புத்தகம் பற்றின மக்கள் பார்வையை மாற்றும். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயங்களில் நிறையா கவனம் செலுத்துகிறோம், படிக்கிற விஷயங்களில் கவனம் செலுத்துறதில்ல. நாம் படித்தா தான் குழந்தைகள் அதை பார்த்து படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ புத்தக கண்காட்சிக்கு வாங்க, புக் ஃபார் சில்ட்ரன்ஸில் புத்தகங்களை வாங்க, வாசிங்க, வாசிப்பை பரப்புவோம். நன்றி.